சென்னை சிஐடி நகர் பகுதியில் மழைக்கால நோய்கள் முன்னெச்சரிக்கை சிறப்பு மருத்துவ முகாமினை மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். சிஐடி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முகாமில் பரிசோதனை செய்து கொண்டனர்.
சென்னை, கோவை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தேனி, மதுரை, திருநெல்வேலி, நாமக்கல், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு பொதுவாகவே இந்த நிலையில் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. பொதுவாக அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த துறை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் உன்னிக்காய்ச்சல் கடலூர், சென்னை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் கண்டறியப்பட்டு வருகிறது. எலிக்காய்ச்சலை பொறுத்தவரை சென்னையிலும் கன்னியாகுமரியிலும் திருவள்ளூரிலும் எலிக்காய்ச்சல் பாதிப்புகளும் கண்டறியப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மஞ்சள் காமாலையை பொறுத்தவரை சென்னை, திருச்சி, தேனி போன்ற பகுதிகளில் மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்படுபவர்கள் கண்டறிந்து சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சலை பொறுத்தவரை சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அதன் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கி இன்று நேற்றைக்கு வரை டெங்கு பாதிப்பு என்பது தமிழகத்தில் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாக இருக்கிறது. பன்றி காய்ச்சலுக்கான பாதிப்புகள் முன்னூற்றி தொண்ணூறாக இருந்து வந்து வருகிறது. ப்ளூ காய்ச்சல் ஐம்பத்தி ஆறு, எலி காய்ச்சல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று, உன்னி காய்ச்சல் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது, வெறி நாய்க்கடிகளினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இருபத்தி ரெண்டு பேர், மஞ்சள் காமாலை பாதிப்புக்குள்ளானவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர். இதில் பன்றி காய்ச்சல், ப்ளூ காய்ச்சல், எலி காய்ச்சல், உன்னி காய்ச்சல், வெறிநாய்க்கடி, மஞ்சள் காமாலை போன்ற நோய் பாதிப்புகளினால் தற்போது வரை உயிரிழப்புகள் எதுவுமே இல்லை. டெங்குவை பொறுத்தவரை டெங்கு காய்ச்சலுக்கு உண்டா உள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளை அணுகாததன் காரணமாகவும் அவர்களுடைய உடல்களில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமையின் காரணமாகவும் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.